ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம முப்பத்தி நான்காவது நாளில் இருக்கோம். குருவோட லீலைகளை எல்லாம் கேட்டுட்ருக்க நாம தாரகன் சித்த யோகியை, சித்த முனிவரை பார்த்து, ஐயா, அறியாமை என்ற இருளிலிருந்த என்னை அறிவு என்ற விளக்கை ஏற்றி அதனின் ஒளியினால் என் அறியாமையை போக்கினீர்கள் அப்படின்னு சித்த முனிவர்கிட்ட சொல்லிட்டு, சித்த முனிவரே, எனக்கு இன்னும் குருவோட லீலைகள்லாம் கேட்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு சித்த முனிவரை பார்த்து நாம தாரகன் கேட்குறாரு. சித்த முனிவர் சொல்கிறாரு, குருவோட லீலைகளை முழுவதுமாக சொல்ல முடியலனாலும் ஒரு சில லீலைகளை உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீலையை இன்னைக்கு சொல்ல போகிறாரு நாம தாரகனுக்கு. நம்மளும் இன்றைக்கி நாம தாரகனோட சேர்ந்து குருவோட ஒரு லீலையை தான் இன்றைக்கி வந்து கேட்க போகிறோம் ஒரு கதையின் மூலமாக. கானகாபுரத்தில் ஒரு பிராமணர் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொழிலும் வருமானமும் கிடையாது. ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கார். பிக்ஷையை எடுத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் இவ்வளவு ஏழ்மையான நிலையிலும் கூட அவர் இந்த ஆடம்பரமான விருந்தோம்பல் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு, அதுவும் முக்கியமாக இந்த வெற்று தம்பட்டம் அடிப்பதற்கு மாதிரிலாம் நடக்கும்ல, அந்த மாதிரியான விருந்து நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவர் போகிறதே கிடையாது. பிக்ஷையை எடுத்து எளிமையான வாழ்க்கையை, அதாவது தேவையில்லாத இடத்துக்கு போயிட்டு அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு கொள்கையோடு அவர் அவரோட வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கார். பிக்ஷை எடுத்தாலும் தன்மானத்தோடு வாழ்ந்துட்டுருக்க ஒரு மனிதர். ஆனாலும் அவரோட மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடம்பரமான நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகணும், அங்கே நடக்கிற விருந்துகள்லாம் கலந்துக்கிட்டு ருசியான உணவுகள்லாம் உண்ணணும், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விருந்துகள்லாம் வந்து துணிமணிகள்லாம் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அதாவது இந்த சாப்பிட வரவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லிட்டு இந்த துணியெல்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் வாங்கிக்கணும், பணம்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கணுன்னா அந்த மனைவிக்கு வந்து ஆசை. ஆனால் இவருக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான இடத்துக்குலாம் போனால் நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்க, அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம போகக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோடு வாழ்கிறவர். இப்படி எதிரும் புதிருமான ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கானகாபுரத்தில் தான் இருக்காங்க. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் இருக்கிற கானகாபுரத்தில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கானகாபுரத்தில் ஒரு வசதி படைத்த ஒரு பிராமணர் இருக்கார். அந்த வசதி படைத்த பிராமணர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு வந்து ஆடம்பரமாக வந்து தயார்படுத்துகிறாரு. அதாவது தம்பட்டம் அடிக்கிற மாதிரி வெளியே வந்து என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு காண்பி காண்பிச்சுக்கிற மாதிரி. அதாவது விருந்தோம்பல் நிகழ்ச்சிகள் சாப்பாடெலாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் வந்து அந்த சமப்பந்தின்னு சொல்லுவாங்களே, அந்த சம மரியாதை வந்து கிடைக்காது அந்த மாதிரியான இடத்துலலாம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வந்து தயார்படுத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் வந்து அழைப்பும் எடுக்கிறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் மட்டும், வரவங்க அந்த நிகழ்ச்சிக்கு வரவங்க அந்த விருந்தில் கலந்துக்கிறவங்க தம்பதிகளாக வரணும், கணவன் மனைவியாக தான் வரணும். அந்த மாதிரியான ஒரு பூஜையை தான் அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு வேலையாட்கள் மூலமாக அப்படியே தெரியப்படுத்துகிறாரு, இந்த மாதிரி தம்பதிகளாக வந்து வரணும் அந்த மாதிரி. அப்போ இந்த கணவன் மனைவி வீட்டுக்கும், இந்த பிச்சை எடுத்து வாழ்கிறாருல அந்த ஏழை பிராமணர், அவங்க வீட்டுக்கும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த மனைவிக்கும் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போகணும், அந்த விருந்தில் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அங்கே நடக்கிற அந்த பூஜை அந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு அந்த விருந்தில் சாப்பிட்ணும். சாப்பிடும்போது அவங்க வந்து நமக்கு வந்து பரிசு எல்லாம் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, துணி கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் இவரோட கணவருக்கு வந்து பிடிக்காது. இவங்க கணவர்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு. இவர் வந்து ஒத்துக்கலை. எனக்கு வந்து வருவதற்கு வந்து விருப்பம் கிடையாது, அந்த மாதிரி இடத்துக்கு போனால் நம்ம வந்து அவமானப்படுத்தப்படுவோம், அதனால் எனக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை, நீ போகணும்னு ஆசைப்பட்டால் நீ தாராளமாக போ, ஆனால் என்ன கூப்பிடாத, நீ போகலாம், நீ நீ போகிறத வந்து நான் வந்து தடுக்க மாட்டேன், அது வந்து உன்னோட முடிவு, ஆனால் நீ வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்தாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அந்த வசதி படைத்து அந்த விருந்து நிகழ்ச்சியெல்லாம் ரெடி பண்ணுறாருல, அவரை நேரடியாக சந்தித்து சொல்கிறாங்க, என்னோடய கணவர் வந்து வரமாட்டார், நான் மட்டும் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அவர் அதுக்கு வந்து ஒத்துக்கலை. இல்லைம்மா, இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க, இந்த பூஜை எல்லாமே நாங்கள் எதுக்காக பண்ணுறோன்னா தம்பதிகளாக வரணும், அதாவது கணவன் கணவன் மனைவி வந்து தான் கலந்துக்கணும், அந்த மாதிரி தான் நாங்கள் தயார்படுத்தணும், இத்தனை தம்பதிகள்னு கணக்கு வச்சு தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட கணவனோட தாராளமாக வரலாம், நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்கன்னா நாங்கள் நடத்துகிற அந்த சடங்கு நிகழ்ச்சிகளுக்கு அது சரியாக வராது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சார் இந்த அம்மாவோட கோரிக்கையை. வரலாம், ஆனால் உங்களோட கணவரோட மட்டும்தான் வரலாம், ஆனால் நீங்கள் தனியாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. இந்த பெண்மணிக்கு போகணுன்னு ஆசை. சரி என்ன பண்ணலாம், சரி நம்ம நரசிம்ம சரஸ்வதி குரு கனகாபுரத்துலேயே இருக்கார்ல, அவரை போய் சந்திச்சு அவர் சொன்னால் என்னோட கணவர் கேட்பார் அப்படின்னு இந்த அம்மா முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, நேராக குருவை பார்க்க போகிறாங்க. குருவே, இங்கே இந்த மாதிரி ஒரு விருந்து நிகழ்ச்சி நடக்க போகுது, அந்த விருந்துக்கு நான் போகணும், நான் போகணும் அப்படின்னா என்னோடய கணவரும் வந்தால் மட்டும்தான் கலந்துக்க முடியும், அந்த மாதிரியான ஒரு விருந்து நிகழ்ச்சி தான் அது. ஆனால் என்னோடய கணவர் வந்து வரமாட்டேங்கிறாரு. இந்த ருசியான சாப்பாடெலாம் சாப்பிட்ணும், அங்கே பணம்லாம் கொடுப்பாங்க, துணியெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிக்கணும், வஸ்திரம்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் என்னோடய கணவர் வந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் சொன்னால் அவர் வந்து கேட்பார் குருவே, நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு. சரிம்மா, நீ போயிட்டு உன்னோட கணவனை கூட்டிகிட்டு வா, நான் வந்து பேசுகிறேன் உன்னோட கணவர்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மாவும் போயிட்டு, குரு உங்களை கூப்பிட்டாரு, நரசிம்ம சரஸ்வதி சுவாமி கூப்பிட்டாரு, நீங்கள் வாங்க, நம்ம போய் சுவாமியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுவாமி கூப்பிட்டோன்னே இவரும் வந்து மனைவியோடு சேர்ந்து போகிறாரு. குருவை சந்தித்த உடனே நமஸ்காரம்லாம் வா பண்ணதுக்கப்புறம் குரு வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஆசீர்வதித்து காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கின அந்த ஏழை பிராமணர் ஆசீர்வதித்து சொல்கிறார், இங்கே பாருப்பா, கண மனைவியோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது கணவனோட கடமை. க மனைவியோட ஆசைகளை நிறைவேற்ற வேண்டியது கணவனோட கடமை. உன்னோட மனைவி வந்து ஆசைப்படுறாள்ல இந்த விருந்து நிகழ்ச்சிக்கு போகணுன்னு, உனக்கு விருப்பம் இல்லைன்னா கூட உன்னோட மனைவியோட ஆசைக்காவது நீ வந்து போயிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இல்லை குருவே, எனக்கு வந்து போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை, அது வெறும் வீண் தம்பட்டம் அடிப்பதற்காக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. அந்த சடங்குகள், அந்த அன்னதானம், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விருந்து எல்லாமே தம்பட்டம் அடிக்கிறதுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. அங்கே போனால் வந்து நல்லா இருக்காது குருவே, எனக்கு வந்து போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் சுவாமிகள் நீங்கள் சொல்கிறத என்னால் வந்து மீற முடியாது. உங்களோட பேச்சை மீறினேன்னா அது மிகப்பெரிய பாவமாக இருக்கும் எனக்கு. அந்த பாவத்தை செய்ய நான் விரும்பலை. அதனால் உங்களோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு நான் போக சம்மதிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இவருக்கு போக விருப்பம் இல்லை, ஆனால் சுவாமியோட பேச்சை மீறக்கூடாதுங்கிறதுக்காக சம்மதிக்கிறேன்னு சுவாமிக்கிட்டே இதை சொல்லிவிட்டு மனைவியை கூட்டிகிட்டு போகிறாரு. மனைவிக்கு ஒரே சந்தோஷம், நம்ம இன்றைக்கி ருசியான சாப்பாடு சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து புது துணிகள்லாம் கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் பணம்லாம் கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் நம்ம வாங்க போகிறோன்னு அந்த பந்திக்கும் போயிடுறாங்க. அந்த பூஜைகள் எல்லாம் சடங்குகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விருந்தில் உட்காந்துட்றாங்க. பந்தி போட்டாச்சு, இலையெல்லாம் போட்டாங்க. இந்த பெண்மணி தொலைவில் நோட்டம் விடுறா, பார்க்குறா. ஒரு ஓரத்தில் பன்னியும் நாயும் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது இவளுக்கு. இவ உத்து கவனித்து பார்க்குறா. பார்த்தா உண்மையாகவே ஒரு நாய் வந்து அந்த பந்தியிலேருந்து நடந்து போகுது சாப்பிட்டுட்டு, இலையில இருக்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு. அதை பார்த்து இவளுக்கு ஒரே தாங்க முடியல, கத்தி ஆர்ப்பாட்டம் போடுறான். என்ன எங்களை கூட்டிகிட்டு வந்து இப்படி பண்ணுறீங்களா, நாய் பன்னிலாம் சாப்பிடுது, இந்த இடத்துல எங்களை உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறீங்களே, எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு இந்த மனைவி வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டா, கத்த ஆரம்பிச்சிட்டான். அந்த கணவர் அப்போ சொல்கிறார், இதனால தான் நான் இங்கே வரமாட்டேன்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னோட மனைவியை வந்து திட்டிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இந்த இரண்டு பேரும், இந்த ஏழை பிராமணரும் அவரோட மனைவி நேராக நரசிம்ம சரஸ்வதி சுவாமியை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே மனைவி, அந்த அவரோட மனைவி என்ன பண்ணுறாங்க, சுவாமியை பார்த்து, சுவாமி என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து அவமானப்பட்டது இல்லாமல் என்னோட கணவரையும் நான் வந்து கூட்டிகிட்டு போய் அவரையும் நான் வந்து அவமானப்படுத்திட்டேன், அவருக்கும் என்னால் வந்து அசிங்கமாகிருச்சு, என்னை வந்து மன்னிச்சிடுங்க சுவாமி, இனிமேல் இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன்னு நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட அவரோட மனைவி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே சுவாமி சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, உன்னோட மனைவி வந்து தன்னோட தவறை வந்து உணர்ந்துட்டா, மறு மன்னிப்பு கேட்குறா, வருத்தம் வந்து சொல்லிட்டா, நான் வந்து வருத்தப்படுறேன், இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன்னு தவறை வந்து உணர்ந்துட்டா. அதனால் நீ வந்து உன்னோட மனைவி மேலே இருக்கிற கோபத்தை வந்து விட்டுரு, அவளை வந்து மன்னிச்சிடு. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ, நீ இந்த மாதிரி விருந்துகள்லாம் போய் கலந்துக்க மாட்டேன்னு சொல்கிற, அதெல்லாம் சரிதான். அதே நேரத்தில் இந்த பித்ருக்களுக்கெல்லாம் பூஜையெல்லாம் செய்வாங்களா அமாவாசை அந்த மாதிரியான டைம்லலாம். அப்போல்லாம் அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, ஒன்பது பேருக்கு பதினோரு பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு. அப்படி அவங்களாம் அந்த சாப்பாடு கொடுக்கும்போது யாராவது ஒருத்தங்க கம்மியாயிடுச்சுன்னா தேடி அலைவாங்க. நம்ம கூட வந்து தேடி அலைஞ்சிருப்போம், இத்தனை பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணுங்கிறப்ப இந்த சுமங்கலி பூஜையெல்லாம் நடக்கும். ஒன்பது பேருக்கு வந்து வீட்டில் வந்து இந்த ஏதாவது புடவை, ஜாக்கெட்டு இந்த மாதிரிலாம் வச்சு துணிகள்லாம் வச்சு கொடுத்துட்டு அந்த மஞ்சள் குங்குமம் அந்த தாலி கயிறு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வளையலோட சேர்த்து கொடுப்பாங்க. அப்போ அந்த ஒன்பது பேருக்குன்னு கணக்கு வச்சு கூப்பிடுவாங்க. திடீர்னு பார்த்தா எட்டு பேர் தான் இருப்பாங்க. பக்கத்து தெருக்கு போயிட்டு நம்ம அம்மாவோ வீட்டில் இருக்கவங்களோ போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம எல்லாம் கவனிச்சிருப்போம். பல பேரோட வீட்டில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். இந்த மாதிரி வந்து யாராவது ஒருத்தங்க வந்து கிடைக்கல அந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான இடத்துலலாம் நீ போய் சாப்பிட்லாம். அதிலலாம் எந்த ஒரு தவறும் கிடையாது. அது வந்து உனக்கு வந்து புண்ணியத்தை தான் கொடுக்கும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உடனே இந்த இவர் பிராமணர் என்ன கேட்குறாரு, சுவாமி அப்போனா நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்க, எங்கே சாப்பிடலாம் எங்கே சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரியான இடத்துக்கு போகணும் போகக்கூடாது, இது எல்லாமே எனக்கு வந்து சொல்லுங்கள் சுவாமி அப்படின்னு சுவாமிகிட்ட கேட்கவும் சுவாமிகளும் சொல்கிறாரு எங்கெங்கெல்லாம் நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு. குருவோட வீட்டில் தாய் மாமன், பெண் கொடுத்த மாமன், சாதுக்கள், சகோதரர்கள் வைக்கும் சாப்பாட்டை சாப்பிடலாம். பெற்றோர்களை கொண்டு சேவை செய்து, அதாவது பெற்றவங்களை வேலை வாங்குறவங்க, மனைவி மக்களை மனைவிகளையும் குழந்தைகளையும் துன்பப்படுத்துகிறவங்க, புகழுக்காக, அதாவது வெறும் வீண் தம்பட்டம் அடித்து புகழுக்காக தானம் செய்வாங்களே அந்த இடத்துல, அப்புறம் எப்பொழுதும் சண்டையிட்டுக்கிட்டே இருக்கவங்க, மற்றவங்களுக்கு வந்து துன்பத்தை கொடுக்குறவங்க, பணத்திற்காக அருகதை இல்லாதவர்களுக்கு மந்திர உபதேசம் செய்பவர்கள், அந்த பூஜை பண்ணுங்கள் இது சரியாயிரும், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வெறும் பணத்துக்காக அந்த இந்த மந்திர உபதேசங்கள்லாம் செய்வாங்களே அவங்க, அப்புறம் தேவையில்லாமல் கோபம் கொள்கிறவங்க, அப்புறம் மனைவியை வந்து கவனிக்காமல் விட்டவங்க, மனைவியை வந்து விட்டுட்டு வேற ஒரு பெண் கூட தொடர்புல இருக்கவங்க, கெட்ட பெண்களோட திரிகிறவங்க, திருடர்கள், அப்புறம் கஞ்சத்தனமாக இருக்கிறவங்க, ஆச்சாரத்தை கடைபிடிக்காதவங்க, பணம் பெற்று பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வெறும் தம்பத்துக்காக வெறும் புகழுக்காக மட்டும் மந்திர ஜபங்கள்லாம் செய்கிறவங்க, செய் நன்றி மறந்தவங்க, ஒருதலை பட்சமாக நியாயத்தை கூறுபவன், ஒருதலை பட்சமாக இரண்டு பக்கமும் நியாயத்தை பேசாமல் ஒருதலை பட்சமாக முடிவெடுக்கிறவங்க, குரு குருவை அப்புறம் சாதுக்களெல்லாம் திட்டுறவங்க, அதுக்கப்புறம் குல தேவதை குல தேவதையை வந்து விட்டவன், அதாவது குல தெய்வத்தை வந்து சாமி கும்பிடாதவங்க, குல தெய்வத்தை கண்டுக்காமல் இருக்கிறவங்க, பேராசை கொண்டவங்க, இப்படிப்பட்டவங்களோட சாப்பாடை அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும் அவங்க கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட இடங்களில் சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் வந்து தேவையில்லாத பாவங்களோடு தான் நம்ம வந்து பிறக்கணும் அப்படின்னு ஒரு சில குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன மாதிரியான இடத்துல எந்தெந்த மாதிரியான சாப்பாடெலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த மாதிரியான பாவங்கள் வரும் அந்த மாதிரி ஒரு விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் குரு சரித்திரம் புக் படிக்கும்போது நீங்களே படித்து நேரடியாக தெரிஞ்சுக்கலாம். குரு சரித்திரம் புத்தகம் வந்து நம்ம ஷீரடிக்கு கொண்டுட்டு போயிடுவோம். எப்படியும் முப்பதாம் தேதி இல்லைனா ஒன்றாம் தேதி அன்றைக்கி நான் ஷிரடி போயிடுவேன். ஜூலை ஒன்று நான் கண்டிப்பாக ஷிரடியில் இருப்பேன். ஜூலை பத்தாம் தேதி குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம ஷிரடியில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க எல்லோரும் கேட்டு வாங்கிக்கலாம். நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் மெசேஜ் அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாம். ஜூலை பத்தாம் தேதி குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் குரு சரித்திர புத்தகத்தோடு சேர்ந்து உதி பிரசாதம் எல்லாம் கே வேறு என்னென்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நாளைக்கு நம்ம அடுத்த பதிவில் இன்னும் மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து இந்த குரு சரித்திர கதைகள் கேட்டுட்ருக்க எல்லாருக்கும் குருவோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் நம்மளோட தெய்வத்துக்கிட்டையும் நம்ம சாய்கிட்டையும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.